நீ தாண்டா பாடு.
பாடுறா.
நீ பாடுறா, பாட்டு பாடு சொல்ல பாடுறா.
டேய் பாடுறா.
நீ என்ன போய் கேக்குற?
டேய் பாடு.
பாட்டு பாடு.
ஏய்
சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுரும்பு கருவாடுடா, வாழை மீன் காலுடா, வாய வாய வாய.
வாயில என்ன?
நீ அடிக்கடி சொல்லி பையா எனக்கு கிட்னில கல்லுக்குதுடா கல்லுக்குதுடா, அதனால வாயப்பூ வாயில வைக்கலான்னு பார்த்தேன்.
ஏய் ஏய் டேய் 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 மடையினே இங்க வாங்க.
ஏய் ஏய் என்ன ஓ கம்னு நோட்டு போட்டு இங்க வந்துக்கிறேன் நான்.
ஏன் கால தாமதம்? ஏன்டா கால தாமதம்? ஏய்
ஆமா, எனக்கு இருந்து காக்காடி நிலம் புது மழை பேஞ்சானு ஏறு போய் ஓட்டிக்கிட்டே இருந்தேங்க.
நிலம் மருளி.
ஏறு ஓட்டி மாட்டு விட்டு கட்டிட்டு அண்டை வெட்டிக்கிட்டே இருந்தேன்.
ஏய்
அண்டை வெட்டினே இருந்த மாதிரியா எம்மண்டா சாப்பாடு தண்டா வாடா மச்சான் போய் சாப்பிடுவான்னா.
சரி. ஏய் டேய் டேய் யாரா
ஏய் ஐயா ஐயா ஏமண்டா ஏமண்டா
வாவன எந்த பக்கம்?
கேட்டு வாங்குறாருடா.
கை வார்த்தை நிக்கிறீங்க.
இப்படி வா.
மச்சான் மச்சான் சாப்பிட்டு போய் அண்டை வெட்டியான்னா எம்மண்டாடி என்ன சொன்னா, நான் என்ன பண்ண மண்டி தூக்கி வர மேல வச்சுட்டு போய் சாப்பிட்டு மன திருப்தியான சாப்பாடு குறைக்குதா வரும் தனி.
ஏய் சரி. ஏய் வச்சுட்டு ஏய் அருமையான சாப்பாடு.
எப்படி அவன் மாமன் இதே போல வருஷம் முறை சாப்பிட்டா நல்லா சேனாருவேன். ஏன்னா வீட்டு சாப்பிட்றீங்களே இல்லையா?
டேய்
அதை ஏன் அந்த வார்த்தை மீனே கேட்டுக்க நீங்க?
டேய் நானடா.
என்ன என்ன ஐயா மூஞ்சி பாரு எந்த பெருசுக்குது நெல் ஆ வயிறுக்குது நான் வாங்கி சாப்பிட்டு ஒண்ணு மாதிரியே வச்சு பக்கத்தால அம்மா வைக்கிறாங்க, எதிரி அம்மா வைக்கிறாங்க.
கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டு நீடா. கேட்டு வாங்கி சாப்பிட்டு நீடா. டேய் டேய்
கத்தில வாங்கி அந்த பேப்பர்ல கூட கவர்ல போட்டு வறுத்து மீன்.
டேய் மணியினே. டேய்
அடங்கம்மா தாலியா இருக்க காது வச்சு போகுது.
நாலு சைடு.
ரெண்டாவதா எலியா அது தெரியாதா? அப்புறம் சொல்றேன் அந்த கதையா. எலியை கீச்சு விட்டான்
நானடா.
சத்தியமா. இலை வச்சுக்கிட்டே போட்டாரு பாரு, அரை இலைய வச்சு பாரு பண்ணாண்டா. முதல்ல தந்து வச்சாங்க வறுத்த மீனும் மீன் குழம்பு க கறி குழம்பு. சுத்தி முத்தி பார்த்தா சின்ன இலை இருந்து எடுத்து கீச்சிட்டு ஏமா வேற இலை கொடுக்கணும். சரி அதை விடு.
சரி.
ஏ மம்டி தூக்கி வர மேல வச்சுட்டு சாப்பிட்டு போய் மம்டி மேல கை வைக்கிறேன்.
ஏய்
மம்டிக்கு ஜுரம்.
மம்டிக்கு ஜுரமா?
ஓ கடவுளே மம்டி வச்சு போய்க்கிறோமே, மம்டிக்கு ஜுரம் அடிக்குதோட பாய்ங்க போய்க்குமா போய்க்கிறதோட கடவுள் ஏன்டா அது கடவுள் கிடையாது.
என்னடா சொல்ற? ஏய் ஏய் சரி.
மாரியாத்தா மாத்தா மாரியாத்தா பையா பிள்ளையாரம்மா தாயா என் மம்டி காப்பாத்து.
டேய் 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 மாரியம்மா தாயே புள்ளியாரப்பா.
ஓ பிள்ளையாரு எப்ப மாத்தினாங்க?
டேய் கொரோனால மாத்திட்டாங்க.
ஓ சரி மாத்தினா விடு.
ஏய் சரி.
இப்படிலாம் வேண்டாம், தெய்வம் கிடையாது. அப்போ ஜோறு கொஞ்சம் பாடு கிடையாது. இருக்கு இருக்கு அருள் அதிக மாட்டேங்குது, கொதிக்குது.
அனல் அதிகமாகுது.
கடவுளே மம்டி செத்து விடுமா நினைச்சுக்கணும்.
மம்டிக்கு ஜுரம்.
ஆ மம்டிக்கு ஜோரம் அடிச்சு ஒண்ணு மம்டி செத்து விடுமா நினைச்சுக்கணும்.
ஏய் சரி.
நேரா தூக்கி பாண்டிச்சேரிக்கு போயிட்டேன்.
பாண்டிகை.
ம் நோனி போட்டு ஆஸ்பத்திரி
ஏய் டேய் என்ன போடு?
அடுக்கு நான் ஏனா
நோனி போடு.
டேய் கோரிமேடு.
ஆ ஆ கோரி போட்டு ஆஸ்பத்திரி எடுத்து போனேன்.
ஏய்
எடுத்து மேலே டாக்டர் டேபிள் மேலே வைக்கிறேன். டாக்டர் டேபிள் மேலே டாக்டர் என்னையும் பார்க்குறாரு, மம்டியும் பார்க்குறாரு, மம்டியும் பார்க்குறாரு, என்னையும் பார்க்குறாரு.
சரி
என்னடா தம்பி உனக்கு பிரச்சனை கேட்டார்.
சரி.
டாக்டர் என் உடம்பு நல்லா தான் இருக்குது, என் உடம்பு ஒன்றும் கிடையாது, என் மம்டிக்கு தான் ஜோரன்னு மாதிரியா திருத்துன்னு போய்க்கிறாரு.
ஏய் அரடி. சரி. அவர் என்ன பண்ணுவார் பின்ன?
பத்து வருஷமா டாக்டர் வேலை செய்யறேன், எவனும் மம்டிக்கு ஜுரம்னு வந்தது கிடையாது. கண்ணாடி பையா மம்டி தூக்கி வந்து வச்சு ஜுரன்றியா, நான் என்ன பண்ண போன்னு மூச்சு கிடக்குறாரு.
சரி.
வா வந்தது எனக்கு, டாக்டர் என் மம்டிக்கு மட்டும் ஜுரம் நல்லா ஆகல, இந்த ஹாஸ்பிட்டல் ஆச்சு நூறு போடுவேன்.
ஆவல அவ்வளவு பெரிய ஆளா நீ?
ஓ டேய் தம்பி அவசரப்பட்டு வந்து பார்த்தா என்ன பண்றது போற, உன் மம்டிக்கு ஜுரம் நல்லா ஆகணும் அதானே, கொஞ்ச நேரம் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே நில்றான்னு.
போவா. சரி. அடடே.
எனக்கு சந்தாங்க டாக்டர் மேல வந்துருச்சு. மம்டி ஊசி போட்டு சாவச்சா என்ன பண்ணுவேன்?
மம்டிய. சரி.
நான் என்ன பண்ண, ஜன்னல் வழியா எட்டி எட்டி பார்த்து மாதிரி டாக்டர் என்ன பண்ணாரு, அந்த மம்டி தூக்கும்போது தண்ணி தொட்டில் போட்டு அமுக்கிட்டாரு.
தொட்டில போட்டு அமுக்கிட்டாரு.
அமுக்கிட்டாரு.
பிறகு
நான் டாக்டர் போய் மீண்டும் கேக்குறேன், டாக்டர் என் மம்டிக்கு இப்ப எப்படி இருக்குது ஜுரம்னா?
சரி.
இர்ரா தம்பி குளுக்கோஸ் ஏறிங்குதுன்னா.
மம்டிக்கடா.
டாக்டர் சொல்றாரு குளுக்கோஸ் ஏறிங்குதுன்னா அவசரப்படாதுன்னாரு.
சரி.
கொஞ்ச நேரம் மத்தியானம் கூப்பிட்டாரு, வாடா தம்பி மம்டிக்கு ஜுரம் நல்லா போச்சு எடுத்துட்டு கிளம்பிடான்னாரு.
அடடே.
நான் போய் மம்டி மேல கை வச்சு பாக்குறேன், மம்டி சில்லுன்னு இருக்குது, ஜுரம் போட்டுக்குது.
சரி.
தூக்கின நேரம் எங்க கை வேலைக்கு எடுத்து போய் வச்சுட்டு வீட்டுக்கு போன மாதிரி வீட்டுக்கு போய் பார்த்தா எங்க ஆயாளுக்கு ஜுரம்.
ஹாஸ்பிடல் கூட்ட மாட்டேதானே?
எப்படி கூட்டு போவேன்? இப்பதான் போய் பாண்டிச்சேரி வரைக்கும் லோல் போட்டு வந்து சொல்லிட்டு என்ன யோசிச்சு பாக்குறேன், ஒண்ணு மூணு வேலை செய்யல.
சரி.
பட்டுன்னு எனக்கு கொஞ்சம் ஞாபகம் கொஞ்சம்.
சரி.
மம்டி ஜுரம் சொன்ன டாக்டர் என்ன பண்ணாரு?
தொட்டில போட்டு அமுக்குனாரு.
நான் என்ன பண்ணேன், எங்க ஆயாவை ஈத்தாந்து கையும் காலையும் போட்டு கட்டி நேரம் பார்த்து எங்க கையை தூக்கி பாக்குறேன், முரசி நிக்கிறா.
டேய் மடையினு.
என்ன
டேய் உங்க ஆயால மம்டி ஒண்ணா?
என்னது?
உங்க ஆயால மம்டி ஒண்ணா?
ஏயா மம்டி ஜுரம் வருதுன்னு டாக்டர் என்ன பண்ணாரு?
டேய் உயிர் இல்லாத பொருள் மம்டி.
மம்டி போட்டு தண்ணி அமுக்குனாரு. நானும் அதான் செய்யுங்க, முரசி நிக்கிறோம் அப்படியே.
டேய் உங்க ஆயாலும் மம்டி ஒண்ணா?
உனக்கு தெரியாதான் கேக்குறேன், நான் தான் ஒரு மம்டி மம்டிக்கு ஜுரம் அடிக்குதுன்னு சொல்லிக்கிறேன், அதையும் காட்டி நிக்கிறாடா வெட்டாத மம்டி.
சரி. யாரு?
இல்ல உனக்கு தெரியாதான் கேக்குறியா, மம்டிக்கு ஜுரம் அடிச்சு கேள்விப்பட்டுக்கிறியா?
டேய்
ஏனுமா அடிக்குது
ஏன்டா கால தமிழ்?
போய் கூட போடுறான் நல்லவெல்லாம் சாவற, நீ சாவ மாட்டா.
டேய் டேய் ஏன்டா கால தமிழ் மேடம்?
கோட்டை மம்டிக்கு போய் ஜுரம் அடிக்க மாட்டேன், கம்மி அடிப்பியா?
டேய் டேய் டேய்
அது ஊங்க அடிக்க நிக்கிறான் சேனக்கு என்ன வாய் இங்க சூத்துங்க.
இங்க வாங்க. ஏன்டா ஏன்டா கால தாமதம் என்றால் கட்டு கையில கொட்டழைக்கின்றாய்?
ம் என்ன ம் என்ன ஓ மனுஷன் டீ சாப்பிட்டா பித்தம், மீ சைஸ் ரத்தம்.
அறிவு கட்டவனே. டேய் இங்க வாங்க. டேய் மீஸ் என்ன துடிக்குது? பித்தம் ரத்தம்.
சொல்லு உங்க அம்மால தீக்கிறேன் உங்க அம்மாவை.
யாரா? எங்க அம்மாவை எங்க அம்மாவை எந்த கூட இங்க வாங்க.
ம் ஓ எட்டு போய் நில்றா பாவி, என் தலைமையில கை வைக்காத, சாமி கண்ணை குத்திடும்.
அது என்ன முடியாது? முடிய அப்படியே வச்சுங்கிற. ஏன்டா? ஏன் சாமியா கண்ண குத்தா?
ஏ என்ன முனியாசனை சுத்தி விட்டாங்கப்பா.
முனியாசரனுக்கா?
ம் ஓ நம்ம பண்ணி கூட சுத்தி விடுவாங்க.
டேய் ஆடு கோழி தான் சுத்தி விடுவாங்க. முன்ன சுத்தி விட்டாங்களா? ஏ
அதான் கேட்டேன் எங்க அம்மா போய், ஏம்மா கண்ட கம்யூனிட்லாம் ஒண்ணு ஒண்ணு சொல்றான்.
டேய் யாரு கண்ட கண்ட
எங்க ஊர்ல நீ கை வார்த்தை நிக்கிற.
இப்படி வா.
ம் கண்ட நாதாரெல்லாம் ஒண்ணு ஒண்ணு சொல்றாமா, நான் போய் முடி வெட்டிக்கிட்டான்னு கேட்டேன்.
டேய் டேய் சரி.
பையா பையா அந்த அந்த பணாதி பசங்க பேச்சு கேட்காத.
டேய் டேய் ஏ
எங்க அம்மா சொல்லிச்சு, ஏமா கேட்க கூடாது, ஏன் முடி வெட்டக்கூடாதுன்னு கேட்டேன்.
சரி.
உன்னை முனியாசுரன் நாங்க சுத்தி விட்டுண்டாச்சு.
எதுக்கு?
எதுக்குமா சுத்தி விட்டீங்க, ஏமா சுத்தி விட்டுன்னு கேட்டேன்.
ஏ
ஐயா உனக்கு இன்னும் மயிறு குத்தி காது வாங்கல, மயிறு குத்தி காது வாங்கல.
என்னடா? டேய் டேய் காதை குத்தி மயிரை வாங்கணும்.
ஆ அப்படின்னு சொல்லிச்சு.
அறிவு கட்டவனே. ஏ
எப்பமா எனக்கு மயிர் குத்தி காது வாங்கின்னு கேட்டேன்.
சரி,
புரட்டாசி மாசம் மூணாம் தேதிக்கு அவனுக்கு தான் ஆடு வெட்டி கோழி வெட்டி உன்னை வெட்டி என்னை வெட்டுவாங்களாம்.
அன்னைக்குதான் கம்பெனில பணம் வருது.
இல்ல நாடு இன்னும் கவி சாப்பிட மாட்டாங்க, நாங்களே வேஸ்ட் வந்து கிடப்போம்.
ஏ ஏ அறிவு கட்டவனே. டேய் போனது பாக்கட்டும்.
ஓ ஏ ஆ ஓ ஐயா கேளு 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 கேளு.
டேய் நான் யார்?
நான் ஐயா நான் எடுப்புனா ஆ
டேய் நான் யார்?
வேன் விட்டு ஏறுங்கண்ணே, சாப்பாடு எங்கன்னு சொன்னாங்களே, ஒரு ஓட்டம் ஓடின பாரு. ஏய் அப்ப கேட்டுருக்கணும் நான் யார்? நம்ம எங்கிருந்து வந்தா?
துணி கட்டலடா,
ஆ துணி கட்டவங்க என்ன கம்மியா? ஏய் அடாடி, நம்ம எங்கிருந்து வந்தாலும் மட்டும் சொல்லு.
துணி கட்டலடா.
முன்னுக்கு நம்ம எங்கிருந்து வந்தா?
டேய் சேத்புல இருந்து வந்திருக்கான்.
சேத்துல இருந்து யார் பக்கத்துல உட்காந்துருந்தா?
உன் பக்கத்துலதான்.
அப்ப கேட்டியா நான் யாருன்னு? ஏய் ஓய்சு, ஏய் என்ன அடுப்பு ஊத்திக்கிறா? என்ன என்ன தொடங்கிறீங்க?
வா, திருப்பி திருப்பி கொடுப்பா போல, வா உனக்கு
அட போமா. என்ன போன ஒண்ணு போய் எலிய விட்டான் கீக்குற.
சேர்த்து கொடு.
இலையை கீக்கலாமா? ஒரு இலை மூணாயிரம் ரூபாய் நாலு நாலு ரூபாய் விற்குது.
டேய் டேய்
ஏத்துண்டா ஏத்துண்டா. போய் நல்லா செனா நீ வறுத்த மீனும் கோயம்பு மீனும் கறியும் என்ன முட்டை வேற கேக்குது. முட்டை எத்தனை முட்டை துடுத்து ஒரு ஆள்?
டேய் டேய்
மூணு முட்டையா? அங்க என்னடா ஏய் ஏத்துண்டா.
கொடு கொடு, திருப்பி கொடு.
ம் சாப்பிடுவேன் சாப்பிடாத பேர் பக்கத்து எல்லாம் பார்க்கலாம். ம் என்ன கேட்டு தான் வாங்கி சொல்லி பக்கத்து ஏமாற்றி வயிற்று நோவாது வயிற்று நோமா நோவாது ஓய்சு போடுவோம் ஓய்சு.
என்ன காத்தடிச்சுங்கிறாரு?
ஆ ஏன் போறா? என்ன என்ன மட்டும் நான் ஒன்பது மாசத்துல பார்த்தாலும் என்ன நேரம் அடிக்க ஜாட்டி இருந்தா ஜாப்பா உள்ள போவியா? ஓய்சு போடுவோம் உக்கால. அடா அடுப்புண்டா இப்ப கேளு.
டேய்.